ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது இரண்டாம் நாள் கொலு. பெரிய வீடியோ போட்டிருக்கீங்க பாருங்க. ஆமாம், கொலு பொம்மையெல்லாம் எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நான் பாருங்கள், நானும் பொம்மை வாங்கி தரேன்னு இன்னும் வாங்கி தரலைங்க. இன்றைக்கி டைம் இல்லை, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நம்ம நேரம் அப்படி நானும் போய் நல்லா எல்லாம் எடுத்து வீடியோலாம் போடலான்ட்டு போவேன். ஆனால் போனோன்னா அங்கே உட்காந்துட்றேன் பஜனை கூட்டத்துக்கு. ஆமாம், பஜனை பாடுறக்குன்னே உட்காந்துட்றேங்க. ஆமாங்க, முகமெல்லாம் பாருங்கள் அழகாக இருக்காங்கல்ல. அம்மன் பார்த்தாலே அவ்வளோதான். வந்து காயத்ரி தேவி, அப்புறம் பக்கத்தில் நடராஜர் இருக்காருங்க. ஆமாம், அவ்வளோ அழகு, பார்த்து கொண்டே இருக்கலாம். கொலுனாலே நிறைய கூட்டம் இன்றைக்கி வந்தாங்க, ஃபுல் கூட்டம் வந்தாங்க. வீடியோ தான் நான் எடுக்கலை. ஆமாங்க, முயற்சி பண்ணுறேன், நான் எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரொம்ப எடுக்கணும்னு நினைப்பேன், அது ரொம்ப இதாகிடுது. சாரிங்க, நான் எடுக்கிறேன், முயற்சி பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்திருந்தாங்க, நிறைய பேர் கூட்டம் இருந்தாங்க. எல்லாரையும் போடணுன்ட்டு நான் பெரிய வீடியோ போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் சீக்கிரம் இன்னும் நல்லா எடுத்து எடுத்து போடுறேன். ஆமாங்க, நானும் கூட்டத்தில் உட்காந்து கும்மாளமாக உட்காந்துருக்கிறேன். ஆமாம், இது வந்து நான் எடுக்கல, எனக்கு அங்கே கோயிலில் எடுத்து கொடுத்தாங்க வீடியோ. நான் அடுத்த டைம் நான் எடுத்து உங்களை எல்லாம் ஒவ்வொருத்தரையாக காமிக்கிறேன். ஆமாம், நல்லா இருக்காங்கல்ல எல்லாம். அங்கங்கே பச்சை கலர் தெரியுது. இன்றைக்கி பச்சை கலர், இரண்டாம் நாள் பச்சை கலரு, புளியோதரை புட்டு பிரசாதங்க. ஆமாம், நான் இன்றைக்கி வந்து புட்டு தான் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். இன்றைக்கி யார் பொம்மை வாங்கி வச்சாங்கன்னு தெரியல, தெரிஞ்சிருந்தால் அதையும் சொல்லியிருப்பேன். நேற்று என் தோழி வாங்கி வச்சா, இன்றைக்கி யார் வாங்கி வச்சாங்கன்னு தெரியல. நானும் சீக்கிரம் வாங்கி வச்சுட்டு அந்த வீடியோ போடுறேன். பொம்மை என்ன பொம்மை வாங்கினேன்னு வாங்கி வைக்கிறேன், சர்ப்ரைஸாக வாங்கி வைக்கிறேன். முகம் பாருங்க, அங்கே பாருங்க, பச்சை கலருக்குள்ளே மஞ்சள் கலர் முகம், அழகாக இருக்காங்கல்ல அம்மன். ஆமாம், எல்லாரும் கொலுக்கு கும்பிட்டுக்கோங்க கையெடுத்து, ரொம்ப ரொம்ப நல்லது. முளைப்பாரி போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் கும்மி அடித்து உங்களுக்கு அதையும் காமிக்கிறோம், சூப்பராக இருக்கும். மறக்காமல் எல்லாரும் வந்துருங்க. எங்கே? சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர் பஞ்சமுக நாயகி காயத்ரி அம்மன் கோயிலுக்கு தாங்க. இன்றைக்கி கூட்டம் ஓவராக வந்துச்சு. ஆமாம், நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, உங்கள் வீடியோவை பார்த்துட்டு நான் வரணும்னு நினச்ச கொலுக்கு இன்றைக்கி வர முடியல, கண்டிப்பாக நாளைக்கு வரேன்னு இன்றைக்கி ஒரு அக்கா சொன்னாங்க. நீங்கள் வீடியோவில் போகிறது சூப்பராக இருக்குது கொலு, கண்டிப்பாக அதுக்காகவே நான் சீக்கிரம் வரணும், நேரில் வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். வீடியோ செல்லில் பார்க்குறத விட நம்ம நேரில் பார்க்கலான்ட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் வாங்க கொலுக்கு, சரிங்களா? முகம் பாருங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சின்ன குழந்த மாதிரி இருக்கல முகம், அம்மன் முகம் சூப்பராக இருக்காங்க 3 பேரும். கண்டிப்பாக எல்லோரும் கொலுக்கு கலந்துக்குங்க, சரிங்களா? சின்ன வீடியோ போட்டிருக்கேன், இது வந்து பெரிய வீடியோ. எல்லோரும் பச்சை கலர், முக்கால்வாசி பச்சை கலர் தான். ஆமாங்க, அங்கங்கே விட்டு விட்டு இருக்கும், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு டைம் நம்ம சரி பண்ணி ஒரே மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி போடுற சூப்பராக இருக்கும். குழந்தைகளை நிற்க வச்சு அவங்களுக்கு கன்னிமார்கள் மாதிரி அவங்களையும் சாமி தானே, அவங்களுக்கு வச்சு கும்பிடுவாங்க. அவங்க கையில் பிரசாதெல்லாம் கொடுத்தா அவங்க காலிலையும் தொட்டு கும்பிடுவாங்க. அது இருக்குது கொலுவில். ஆமாங்க, யாரெல்லாம் கொலுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக வந்துடுங்க. எங்கேயும் இல்லை, சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர் பஞ்சமுகநாயகி காயத்ரி தேவி அம்மன் கோயிலுக்கு தான். மறக்காமல் வந்துருங்க வந்துருங்க. எல்லோரும் நல்லா இருக்காங்களா? டார்க் பச்சை கலர் புடவை சூப்பர் சூப்பராக இருக்காங்க. ஏம்மா, இவங்க எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச அக்காங்க தான். இந்த கோயிலில் தான் போய் பழக்கமானாங்க. மறக்காமல் எல்லோரும் கொலுவுக்கு வந்துருங்க.